வணக்கம், Vinayaga sound Speaker's. இன்றைக்கான வீடியோ என்னென்னா ஃபோர் டுவெல் பாக்ஸ் மேக்கிங் தான். ஷீட் எல்லாமே வந்து குடோன்லேருந்து வந்து இறங்கிட்டுருக்கு. இறங்கினதப்ப பாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். பாக்ஸ் எல்லாத்தையும் அடித்து ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே ரீப்பர் அடித்து ஹேண்டல் ஹோல்ஸ் கட் பண்ணி ஃப்ரண்ட் ஷீட் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து வெட்காளி அம்மன் ஆடியோஸ் அவர் வந்து நாலு ஜோடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் படவேடுலேருந்து நமக்கு தெரிஞ்ச அண்ணா ஏற்கனவே நம்ம ரெகுலர் கஸ்டமர் வந்து ஒரு நா அஞ்சு ஜோடி கொடுத்துருக்காங்க. எல்லா பாக்ஸுமே ஒரே டைமே வந்து ரெடி பண்ணிட்டோம். ரெடி பண்ணி அவங்கவுங்க பாக்ஸ் ஒவ்வொரு டைம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்னிச்சர் ஒர்க்கும் ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்கோம். கட்டில், சோஃபா, டீபாய் அந்த மாதிரி ஃபர்னிச்சர் ஒர்க்கும் ஒரு பக்கம், பாக்ஸ் ஒர்க்கும் ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே வந்து ஹேர் ஹோல்ஸு, ரவுண்டு எல்லாமே வந்து அவங்கவுங்க ஸ்பீக்கருக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணியாச்சு. ரெக்ஸின் ஓட்ட ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே ரெக்ஸின் ஒட்டி எல்லாமே ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணி ஆனதும் எல்லாமே பீடிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சைடு பாட்டம் எல்லாம் ஒட்டிட்டாங்க. இப்போ டாப்பு வந்து எல்லாமே வந்து எஸ்ஆர் போட்டு டாப் வெயிட்டிங்கில் இருக்குது. டாப் எல்லாமே போட்டு ஷீட்டு, அதுக்கப்புறமேட்டுக்கா பேக் ஷீட்டு வந்து ரெடி பண்ணிக்கிறோம். பாருங்கள், எல்லாமே பேக் ஷீட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. பேக் ஷீட் ரெடி பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக எல்லாமே பீடிங் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே பீடிங் பண்ணி எல்லாமே ஹேண்டில் போட்டு பேனட் ஸ்க்ரூ பண்ணிவிட்டு ஒவ்வொரு பாக்ஸும் எல்லாமே ஃபைனல் பண்ணி ரெடி பண்ணிக்கிறோம். அவர் சைடு ப்ளூ கலர் கேட்டதுனால சைடு ப்ளூ கலர் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாமே கட்டைக்கு வந்து ஹோல்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. எல்லாமே வந்து பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு செல்லோ டேப்பு வந்து சைடில் வந்து பெயிண்ட்டு பிளாக் கலர் படாமல் இருக்கிறதுக்காக செல்லோ டேப்பு வந்து ஒட்டிட்டு எல்லாமே வந்து பெயிண்ட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், எல்லாமே பெயிண்ட்டு போட்டு ஃபைனல் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே கொரியர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு கொரியர் வண்டியை கூப்பிட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம். நம்ம ரெகுலராக ஓட்டுற அண்ணன் மணி அண்ணா வந்திருக்காரு நமக்கு. அவரே கூப்பிட்டு வந்து பெட்டி எல்லாமே திரும்ப போய் கொரியரில் போட்டு சொல்லிடலாம். பாருங்கள், எல்லாமே முடிஞ்சிச்சு. முடிஞ்சு போயிட்டு கொரியர் பண்ணி எல்லாமே வந்து பக்காவாக பேக் பண்ணியாச்சு. கிருஷ்ணகிரிக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து கொரியர் பண்ணிக்கலாம். பார்சல் ஆஃபீஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எல்லாமே பார்சல் ஆஃபீஸில் போயிட்டு புக்கிங் பண்ணி நமக்கு வந்து கிருஷ்ணகிரி கொடுத்துடலாம். பாருங்கள், வெக்காளி அம்மன் கிருஷ்ணகிரி ஹப்புக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த நாள் காலையில் வந்து படவேடு அண்ணனுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாக்ஸ் எல்லாமே அவர் எல்லாமே பிளாக் கலர் கேட்டிருக்காரு. அவர் டிஜே ஃபீல்டு யூஸ் பண்ணதுனால ஆனால் பிளாக் நல்லா இருக்குது, பிளாக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபுல் பிளாக் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஷீட் அடித்து எல்லாமே பேக் ஷீட் ஒட்டிட்டு ஒவ்வொரு பாக்ஸாக ரெடி பண்ணியாச்சு. வண்டி வந்துருச்சு அண்ணந்து, அதுவும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு பாக்ஸ் எல்லாமே. இப்போ அவருக்கும் எல்லாமே சில்வர் போட்டு எல்லாமே வந்து ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். பாக்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து வண்டியில் ஏற்றி நம்ம பக்காவாக கட்டி விட்டுடலாம். எல்லாமே ஏற்றி ஃபைனல் பண்ணியாச்சு. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.